மாண்புமைந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையில கார்த்திக் விசஸ் ஸ்டேட் அப்படின்ற வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தோம். அந்த வழக்குல இடைக்கால உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில விசாரணை நீதிமன்றம் நேரடியாக விசாரணையில இறங்கியிருக்கிறாங்க. அந்த விசாரணை சாட்சி விசாரணை போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில குற்றம் பண்ண எல்லாரும் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். குற்றம் யார் யாரெல்லாம் தண்டி பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் தண்டிக்கப்படணும், உயர் அதிகாரிகளும் தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில யாரெல்லாம் தவறு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத ஆய்வு செய்யற வித விதமாக இந்த ஆறு காவலர்கள் பிளஸ் நிக்கிதா பிளஸ் வந்து உயர் அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி, எஸ்பி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இவங்க யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த ஓப்பன் கோர்ட்லேயே டிபேட் நடந்தது. அதன் அடிப்படையில் மனு மனுவின் அடிப்படையில் வழக்கு சம்பந்தமான கோப்புகளை எல்லாம் ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்கள் விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து வருங்காலத்தில் வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் விசாரிச்சு அதன் அடிப்படையில் யார் மேலாம் தவறு இருக்குதுன்றது விரைவில் தெரிய வரும்.
இல்ல இவங்க ஆறு பேரோட
சார், அந்த பேசின அந்த பேசின லிஸ்ட் மட்டும் தெளிவா இன்னொரு தடவை யாரார்ட்ட பேசிருக்காங்க அந்த நம்பர் சீரியல் எத்தனை
தெரியாது சார், அது யாருக்குமே தெரியாது சார். சீலிட்ட கவர்ல கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், அவங்க எல்லாம் இவங்ககிட்ட பேசியிருப்பாங்கன்றது இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும்.
ம்.
யாரு நான் சொல்றேன், இருபத்தி ஏழு ஆறு, இருபத்தி எட்டு ஆறு, இருபத்தி ஒன்பது ஆறு, முப்பது ஆறு வரைக்கும் இந்த நான்கு நாட்கள் தொடர்ச்சியா இந்த பத்து பேரும் யார் யாரு கூடலாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்ற விவரம் அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டில் கண்டிப்பா பதிவாயிருக்கும். அதன் அடிப்படையில இந்த ஈடுபட்டது யார் யாரெல்லாம் அப்படின்ற உண்மை இந்த உலகத்துக்கு மிக விரைவில் வெளியில வரும் நம்பிக்கை நம்புறோம்.
சார், நிக்கிதா இப்படி பேசியிருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்குல்ல, ஒரு IAS அதிகாரி வேற இது அழைக்கப்படும் கோர்ட்ல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப யார் அந்த IAS அதிகாரி, ஏன் எப்படி அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு எங்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்களா? அவங்களுக்கு
எஸ்பிஏ பேசியிருக்காங்க, குற்றவாளிகிட்ட பேசியிருக்காங்க, இந்த கேஸ்க்கு வந்து அவ்வளவு பெருசா கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்ல, ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த போலீஸும் விசாரிச்சா நீதி கிடைக்காது அப்படின்றதெல்லாம் கோர்ட்ல நாங்கள் சப்மிட் பண்ணோம். போலீசார் விசாரிச்சா நேரடியாக நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் விசாரிக்கின்றதா நம்மளோட கோரிக்கை. அந்த அடிப்படையில இடைக்கால கட்டமாக தான் இந்த விசாரணை நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து வழக்கு சாட்சியங்கள்லாம் அழிக்காம இருக்கணுன்றதுக்காக அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இப்ப வந்து நீதிமன்றம் முறையா பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஐஓட்டை இனிமே தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஆய்வு பண்ணும்போது தான் அடுத்து வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஆய்வு பண்ண ஆய்வு பண்ணும்போது தான் நீங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அதன் மூலமா தான் பதில் கிடைக்கும்.
இல்ல நிக்கிதாவோட கால் டீட்டெயில் மட்டும் தான் எடுத்துருக்காங்களா? அந்த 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 ஆறு பேரோட சேர்த்து எடுத்து
ஆறு க தனிப்படை காவலர்கள், டிஎஸ்பி, எஸ்பி, இன்ஸ்பெக்டர், நிக்கிதா, மொத்தம் பத்து பேருடைய இது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கால் டீட்டெயில் இருபத்தி ஏழு இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அதிகமா பேசியிருக்காங்களா, சம்பவம் முன்னாடி பேசியிருக்காங்க?
சார் தெளிவா பதில் சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே
எனக்கு தெரியாது சார், அதை அக்சஸ் பண்ணக்கூடாது சார். நானு நான் அக்சஸ் கிடையாது சார்.
அதான் விட்டாங்க.
சாட்சியிலேயோ ஆவணங்களையோ அக்சஸ் பண்றதுக்கான அதிகாரம் எனக்கு கிடையாது சார்.
சார், இந்த வழக்கு வந்து சிபிசிஐடில இருந்து சிபிஐ சொல்லி சொல்லியிருக்கீங்களா? எதுக்கு சார்?
நாங்க சிபிஐ மேல எந்த வெறுப்பும் எங்களுக்கு கிடையாது. சிபிஐ விசாரிக்கும் போது ஒரு பிராக்டிக்கலா ஒரு சிக்கல் வருது, அதுல தாமதம் ஏற்படுது. நாங்க என்ன நினைக்கிறோம்னா முப்பது நாற்பது நாட்களுக்குள்ள விரைவா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். அது சிபி சிபிசிஐடி மூலமாவே தாக்கல் பண்ண முடியும்னு நாங்க நம்புறோம். யாரு விசாரிச்சாலும் நீதிமன்ற நேரடி கண்காணிப்பின் கீழ் விசாரிக்கணுன்றதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. நீதிமன்ற நேரடி கண்காணிப்பின் கீழே சிபிசிஐடி விசாரிச்சு முப்பது நாற்பது நாட்களுக்குள்ள தேவையான கால அவகாசத்துக்குள்ள விரைவா இந்த வழக்கை முடிச்சு சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
இல்ல, இந்த வழக்கு நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல தான் விசாரிக்கணும்.
கண்மணி கீழே விசாரிக்கப்படணுன்றதை நாங்க
இது எதுவும் நீங்க இப்படி ஃபைட் பண்ணிருக்கீங்க?
இல்ல, நாங்க மனுவிலேயே அந்த கோரிக்கை தான் வச்சிருக்கிறோம்.
இப்போ வரைக்கும் ம்.
இன்ட்ரீம் ஆர்டர் தான் போட்டிருக்காங்க இந்த எட்டு ஏழு வரைக்கும். இன்னும் ஃபைனல் ஆர்டர் பிறப்பிக்கப்படலை. இந்த எட்டு ஏழு நம்ம மாண்புமிகு விசாரணை நீதிபதி ஐயா அவர்கள் அறிக்கை தாக்கல் பண்ண பின்பு நம்ம மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற கீழே அதுல முடிவெடுக்கணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.